We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். விதங் விகிதங்கள் பார்த்தோம், அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் A B C A is to B is to C மட்டும் கண்டுபிடிச்சோம். அது எந்தெந்த வகையிலலாம் ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி கண்டுபிடிச்சோம். இப்போ வந்து இதுக்கு அடுத்ததா ரெண்டு எண்களோட விகிதம் ஒன்பது is to பதினொன்னுன்னு இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் அதோட கூடுதல் அறுநூத்தி அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு எண்களோட வித்தியாசம் என்னன்னு கேக்குறாங்க. ரெண்டு எண்களோட விகிதம் ஒன்பது is to பதினொன்னுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே அந்த ரெண்டு எண்களை என்ன எடுத்துக்குவோம்னா ஒன்று ஒன்பது எக்ஸு பதினோரு எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். அதே ரெண்டு எண்களோட கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க, அறுநூத்தி அறுபது. இதுல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ரெண்டு எண்களோட வித்தியாசம் தான். அப்ப ரெண்டு எண்களோட வித்தியாசம்னும் போது பதினோரு எக்ஸு மைனஸ் நைன் எக்ஸ் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு நேரடியாகவே ரெண்டு எக்ஸ் கிடைச்சிரும். அப்போ ரெண்டு எக்ஸை மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த ரெண்டு நம்பரையும் என்னன்னு கண்டுபிடிச்சி அதன் பிறகு அந்த ரெண்டு நம்பரையும் கழிச்சு போடணும். ஆனால் இந்த ரெண்டு எக்ஸ் கண்டுபிடிக்கிறது தான் வந்து இதில் ஈஸி. அப்போ அந்த அறுநூத்தி அறுபதுல ரெண்டு பார்ட், அப்போ மொத்தம் ஒன்பது is to பதினொன்னுன்னா மொத்தம் இதில் எத்தனை பார்ட் இருக்கதா அர்த்தம், இருபது பார்ட் இருக்கதா அர்த்தம். இப்போ அறுநூத்தி அறுபது இன்ட்டு ரெண்டு, அதில் ரெண்டு பார்ட்டு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டு பை இருபது. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு முப்பத்தி மூணு, ரெண்டு கூட அடிச்சிருக்கலாம், அறுபத்தி ஆறு. ரெண்டு எண்களோட வித்தியாசம் அறுபத்தி ஆறு. இந்த ரெண்டு எக்ஸ் கண்டுபிடிக்காம நம்ம வந்து நேரடியாக கண்டுபிடிக்கணும்னா அந்த அறுநூத்தி அறுபதை ஃபர்ஸ்ட்டு இப்போ ஒன்பது பதினொன்றுன்னா இருபது பார்ட்டால வகுத்துடணும். அப்போ ஒன்று ஒரு பார்ட், அதாவது எக்ஸுங்கிறது முப்பத்தி மூணுன்னு கிடச்சிரும். இப்போ அந்த ரெண்டு எண்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா இப்போ ஒன்பது இன்ட்டு முப்பத்தி மூணுன்னு ஒரு நம்பரும், அடுத்தது பதினொன்று இன்ட்டு முப்பத்தி மூணு, இது ரெண்டையும் கண்டுபிடிச்சி அதன் பிறகு நம்ம கழிச்சு போடுறதுக்கு இது வந்து நம்ம பெருக்கி போடணும். அதுக்கு பதிலாக டூ எக்ஸை மட்டும் கண்டுபிடிச்சிக்கிறோம். இரு எண்களோட விகிதம் நாலு is to அஞ்சு, அதோட பெருக்கு தொகை தான் இதில் கேட்குறாங்க.
என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெரிய எண் சிறிய எண்ணை விட பதினஞ்சு அதிகம். போன கணக்குல அந்த ரெண்டு எண்ணங்களோட கூடுதல் கூட்டுத்தொகையை கொடுத்துட்டு நமக்கு வித்தியாசம் கேட்டிருந்தாங்க. இதுல வந்து அந்த ரெண்டு எண்களோட விகிதம் நாலு is to அஞ்சு, பெரிய எண் வந்து சிறிய எண்ணை விட பதினஞ்சு அதிகம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டு நமக்கு பெருக்கு தொகை கேட்குறாங்க. இப்போ எப்பவுமே நமக்கு விகிதம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ரெண்டு எண்களை என்ன எடுப்போம், நாலு எக்ஸு அஞ்சு எக்ஸ்ன்னு எடுத்துருவோம். அப்போ இதுல பெரிய எண் எது, அஞ்சு எக்ஸு, சிறிய எண் வந்து நாலு எக்ஸ். நம்மள வந்து என்ன கேட்குறாங்க, பெருக்கு தொகை கேட்குறாங்க. அப்போ நாலு எக்ஸ் இன்ட்டு அஞ்சு எக்ஸ் இருபது எக்ஸ் ஸ்கொயர். இதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா பெரிய எண் சிறிய எண்ணை விட பதினஞ்சு அதிகம். அப்போ இது இதை விட அப்போ அஞ்சு எக்ஸு மைனஸ் நாலு எக்ஸ் ஈக்குவல் டு பதினஞ்சு. இப்போ பெரிய எண் சிறிய எண்ணை விட பதினஞ்சு அதிகம், இல்லைன்னா பெரிய எண்லேருந்து சிறிய எண்ணை கழிச்சா என்ன பதினஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதினஞ்சுன்னு கிடச்சிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம இருபது எக்ஸ் ஸ்கொயருக்கு தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இருபது எக்ஸ் ஸ்கொயர், அப்போ இருபது இன்ட்டு பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, இது பெருக்கணும்னா நமக்கு நாலாயிரத்தி ஐநூறு. இப்போ அறுபது லிட்டர் கலவை இருக்கு. அதுல வந்து பாலும் தண்ணீரும் ரெண்டு is to ஒன்னுங்கிற விகிதத்துல இருக்கு. அதுல எவ்வளவு லிட்டர் தண்ணீர் சேர்த்தா அந்த விகிதம் ஒன்னு is to ரெண்டு என மாறும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் கலவை கொடுத்துட்டாங்க. கலவையில இப்ப இப்போதைக்கு பாலும் தண்ணீரும் என்ன விகிதத்துல இருக்குங்கிறத கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்தாச்சு அப்படின்னாலே நம்ம பால் எவ்வளோ தண்ணி எவ்வளோங்கிறத கண்டுபிடிக்கணும். மொத்தம் ரெண்டு is to ஒண்ணுங்கிற விகிதம்னா அப்ப மொத்தம் மூணு பார்ட். அப்ப மூணால வகுத்துட்டோம்னா இருபது வந்துடும். அப்ப அதுல பால் எவ்வளோ இருக்கும் தண்ணி எவ்வளோ இருக்கும்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டா, அப்ப நாற்பது லிட்டரு, அதே வந்து இருபது லிட்டரு தண்ணி இருக்கும். அப்ப அந்த விகிதத்தை நம்ம என்ன பண்ணணும், நாற்பது பை இருபது. இதுல நம்ம என்ன பண்ண போறோம்னா தண்ணி தான் சேர்க்க போறோம். தண்ணீர் சேர்த்த பிறகு அந்த விகிதம் ஒன்னு is to ரெண்டா மாறுது. அப்ப எத்தனை லிட்டர் தண்ணி சேர்க்க போறோங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்ப எக்ஸ் வந்து இந்த தண்ணி இருக்கிறதுக்கு மட்டும், அதாவது மில்க்கு வாட்டர், அப்ப நாற்பது பை இருபது பிளஸ் எக்ஸ் அப்படி சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த விகிதம் என்னவா மாறிடும்னா ஒன்னு is to ரெண்டு, அதாவது ஒன்னு பை ரெண்டுங்கிற விகிதமா மாறிடும். அப்ப அதன் பிறகு குறுக்கு பெருக்கல் பண்றோம். எண்பது இருபது பிளஸ் எக்ஸு, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எண்பது மைனஸ் இருபது அறுபது லிட்டர். அப்ப அறுபது லிட்டர் தண்ணீர் சேர்த்தா அந்த விகிதம் ஒன்னு is to ரெண்டு என மாறும்.
இப்போ அதே கொஸ்டின்லயே கலவை வந்து அறுபது லிட்டர் கொடுத்துருக்காங்க. பாலும் தண்ணீரும் ரெண்டு is to ஒன்றுங்கிற விகிதத்தில் இருக்கு. இதுல வந்து நம்ம அறுபது லிட்டர் தண்ணி சேர்த்தா தான் கண்டுபிடிச்சோம். இங்க வந்து அறுபது லிட்டர் தண்ணீரை சேர்த்தா அது வந்து என்ன விகிதமா மாறும், அதை தான் வந்து நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். கலவை கொடுத்துட்டாங்க, விகிதம் இருக்கு அப்படின்னாலே நம்ம முன்னாடி கணக்குல கண்டுபிடிச்ச மாதிரி அறுபது பை மூணு, மொத்தம் மூணு பார்ட் இருந்துச்சுன்னா மூணு அளவு வந்துட்டு ஒரு பார்ட் இருபதுன்னு கண்டுபிடிச்சிடுறோம். அப்போ பால் எவ்வளோ இருக்குன்னா நாற்பது, தண்ணி எவ்வளோ இருக்குன்னா இருபது. இதுல வந்து டைரெக்டா நம்ம வந்து நாற்பது பை இருபது, அங்கே வந்து எத்தனை லிட்டர் தெரியல, அதனால எக்ஸ் போட்டோம். இங்கே எத்தனை சேர்த்துருக்கோம், அறுபதுன்னு சேர்த்துருக்கோம். அப்போ நாற்பது பை எண்பது ஒன்று ரெண்டு. அப்போ அந்த புது விகிதம் என்ன கிடைச்சிருது, ஒன்று is to ரெண்டுங்கிற விகிதமாக கிடைச்சிருது. இப்போ அதே கொஸ்டின்ல வந்து நம்ம வந்து கலவை எத்தனை லிட்டருன்னு இதுல கொடுக்கல. ஒரு கலவையில பாலும் தண்ணீரும் ரெண்டு is to ஒன்றுங்கிற விகிதத்துல இருக்கு. அதுல அறுபது லிட்டர் தண்ணியை சேர்க்கும் போது புது விகிதம் என்னவா மாறுதுன்னா ஒன்னு is to ரெண்டுன்னு மாறிடுச்சு. அப்படியா இருந்தா அதுல ஏற்கனவே இருந்த பாலோட அளவு என்னன்னு கேக்குறாங்க. இல்ல மொத்த கலவை எவ்வளவுன்னு கேட்டாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுல அறுபதுன்னு கொடுத்துருந்ததுனால நம்ம மூணு பார்ட்டை எப்பவுமே என்ன எடுத்தோம்னா மூணால வகுத்துட்டு இருபது நாற்பது லிட்டர் பால் இருபது லிட்டர் தண்ணி இருந்ததுன்னு எடுத்தோம். ஆனா இங்க வந்து பாலும் தண்ணியும் வந்து என்ன ரேஷியோல இருக்குன்னா ரெண்டு is to ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டு எக்ஸ் எக்ஸ்ன்னு தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா மொத்த கலவை இங்க எவ்வளோன்னு தெரியாது. அதே போலதான் விகிதம் எழுதுறோம், ரெண்டு எக்ஸ் பை எக்ஸ். இது கூட தண்ணி எவ்வளவு சேர்க்கிறோம், அறுபது லிட்டர் சேர்க்கிறோம்னு கொடுத்துட்டாங்க. அந்த விகிதம் என்னவா மாறுது, ஒன்னு is to ரெண்டுன்னு மாறுது. இப்போ இதை வந்து நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நாலு X equal to X plus அறுபதுன்னு வரும். அப்போ இந்த எக்ஸ் இங்கே வந்துச்சுன்னா மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது, எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது பை மூணு என்ன கிடச்சிடும்னா இருபது கிடச்சிடும் எக்ஸ். இப்போ எக்ஸ் இருபது, தொடக்கத்தில் இருந்த பாலோட அளவு என்ன, டூ எக்ஸ். அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு இருபது, அப்போ நாற்பது லிட்டர். முன்னாடி இருந்த கணக்குப்படி நாற்பது லிட்டர் அதில் பால் இருக்கும். இதே மொத்த கலவை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு எக்ஸ், மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு இருபது, மொத்த கலவை அறுபது லிட்டர். இப்போ இந்த கணக்கில் நமக்கு வந்து போன கணக்கில் ரேஷியோ கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் வந்து கலவை பதினஞ்சு லிட்டர் கொடுத்துட்டு ஆல்கஹால் வந்து இருபது சதவீதம் இருக்குது. அப்போ மீதி வந்து தண்ணீர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் மூணு லிட்டர் தண்ணீரை சேர்க்கும் போது புதிய விகிதம் என்னவா கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இப்போ மொத்த கலவை பதினஞ்சு லிட்டரு, நமக்கு வந்து ஆல்கஹாலு வாட்டர், ஆல்கஹால் வந்து இருபது சதவீதம் சொல்லியிருக்காங்க. அப்போ மீதி உள்ளது தண்ணீர்னா அது எண்பது சதவீதம் வரும். அப்போ இதோட ரேஷியோ என்ன, ஒன்று is to நாலு.
அப்போ ஒன்று is to நாலு. அப்போ மொத்த பார்ட் வந்து அஞ்சு. அப்போ மொத்த கலவை பதினஞ்சு லிட்டரை அஞ்சால வகுக்கிறோம். ஒரு பார்ட் என்ன கிடைச்சிரும்னா மூணு கிடைச்சிருது. அப்போ ஆல்கஹால் வந்து ஒரு பார்ட்டு, அப்போ மூணு லிட்டர் இருக்குது. அதே வந்து தண்ணி வந்து நாலு பார்ட்டு, அப்போ பன்னெண்டு லிட்டர் இருக்குது. அப்போ மொத்தம் பதினஞ்சு லிட்டர் கலவையில் மூணு லிட்டர் ஆல்கஹாலும் பன்னெண்டு லிட்டர் தண்ணீரும் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட கணக்கில் மாதிரியே மூணு பை பன்னெண்டு, இது கூட எத்தனை லிட்டர் தண்ணி சேர்க்குறோம்? மூணு லிட்டர் தண்ணி சேர்க்குறோம். அப்போ மூணு பை பதினஞ்சு வகுத்துட்டோம்னா ஒன்று அஞ்சு. புதிய விகிதம் என்ன கிடைச்சிருது? ஒன்று is to அஞ்சு. அடுத்தது வந்து இரண்டு எண்கள் மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் இருக்கு. இப்ப ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் ஒன்பதை கழிக்க அந்த விகிதம் பன்னெண்டு is to இருபத்தி மூணு என்றாகிறது. எனில் இரண்டாவது எண்ணை காண்க. இதுல கொஸ்டின் எதுவா வேணா இருக்கலாம். முதல் எண்ணை காண்க, இல்ல ரெண்டு எண்களோட கூடுதல் காண்க, ரெண்டு எண்களோட வித்தியாசம் காண்க, என்ன வேணா கொஸ்டினா இருக்கலாம். நம்ம இது போன கணக்கு மாதிரியே தான் மூணு is to அஞ்சுன்னு ஒரு விகிதம் இருக்கு. அதுல வந்து என்ன தண்ணி மட்டும் சேர்த்ததா சொன்னோம். ஆனா இதுல வந்து ஒவ்வொரு நம்பர்ல இருந்து ஒன்பதை கழிக்கிறதா சொல்லியிருக்கோம். புதிய விகிதம் என்னவா மாறுது? பன்னெண்டு is to இருபத்தி ஒன்பதா மாறுது. அப்ப ரெண்டு எண்கள் மூணு is to அஞ்சுங்கிற விகிதத்துல இருந்துச்சுன்னா அதை என்னன்னு எடுத்துக்கணும்? மூணு எக்ஸ் அஞ்சு எக்ஸ், இதுதான் ரெண்டு எண்களா எடுத்துக்கணும். இப்ப மூணு எக்ஸ் பை அஞ்சு எக்ஸ் ஒவ்வொரு எண்ணுல இருந்தும் என்ன பண்ண, அப்ப மூணு எக்ஸ் பை அஞ்சு எக்ஸ் ஒவ்வொரு நம்பர்ல இருந்தும் என்ன பண்றோம்? ஒன்பதை கழிக்கிறோம். அப்ப புதுசா அந்த விகிதம் என்னவா மாறுது? பன்னெண்டு is to இருபத்தி மூணு. அப்ப பன்னெண்டு பை இருபத்தி மூணுங்கிற விகிதமா மாறுது. இப்போ இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ண போறோம். மூணு இன்ட்டு இருபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது எக்ஸு மைனஸ் ஒன்பது இன்ட்டு இருபத்தி மூணு. இப்போ பன்னெண்டு அஞ்சு அறுபது எக்ஸு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ஒன்பது. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்துட்டு வந்துடுவோம். அறுபத்தொம்போது எக்ஸு மைனஸ் அறுபது எக்ஸு. இப்போ ஒன்பது இன்ட்டு இருபத்தி மூணு இரநூத்தி ஏழு. அதே வந்து பன்னெண்டு இன்ட்டு ஒம்பது நூற்றி எட்டு. அறுபத்தொம்போது எக்ஸு மைனஸ் அறுபது எக்ஸு ஒன்பது எக்ஸ் வந்துடும். இரநூத்தி ஏழுலேருந்து நூற்றி எட்டு கழிச்சிட்டோம்னா தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஒன்பது பை ஒம்பது, எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்றுன்னு கிடச்சிருச்சு. எக்ஸ் பதினொன்று கிடச்சிட்டு நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்க? ரெண்டாவது எண் கேட்குறாங்க. அப்போ ரெண்டாவது எண் என்ன? அஞ்சு எக்ஸு. இப்போ அஞ்சு இன்ட்டு பதினொன்று ஈக்குவல் டு ஐம்பத்தி அஞ்சு. அதே முதல் எண் கேட்டாங்கன்னா மூணு எக்ஸு முப்பத்தி மூணு வரப்போகுது. கூட்டுத்தொகைன்னு கேட்டாங்கன்னா அப்படியே என்ன பண்ண போகிறோம்? மூணு எட்டு எக்ஸை கண்டுபிடிச்சிருவோம். அதே கழிச்சு கேட்டாங்கன்னா ரெண்டு எக்ஸ் கண்டுபிடிச்சிருவோம். எக்ஸை கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து அதுக்கு பிறகு கூடுதலோ ரெண்டாவது எண்ணோ முதல் எண்ணோ எந்த எண் கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் போட்டுடலாம்.
இந்த இடத்துல நம்ம வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வேற மாதிரி சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் இல்லாமல் நம்ம வந்து இதை சால்வ் பண்ண முடியும். இங்கே அறுபத்தொம்போது எக்ஸ், இந்த அறுபது எக்ஸ் இந்த பக்கம் வந்துருச்சு. இங்கே இங்கே வந்து மைனஸாக இருக்குது. இங்கே என்ன பண்ணுறோம், ஒன்பது இன்ட்டு இருபத்தி மூணு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ஒன்பதுன்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த ரெண்டு ஸ்டெப்லேருந்தும் ஒன்பதை காமனாக வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே இருபத்தி மூணு பாக்கி இருக்கும், இங்கே வந்து பன்னெண்டு இருக்கும். அப்போ நைன் இன்ட்டு இருபத்தி மூணில் பன்னெண்டு போக பதினொன்று அப்படின்னு நம்ம போட்டுடலாம். இப்போ nine x equal to nine into eleven இருக்குது. இங்கேயே நம்ம நைன் நைன் கூட கேன்சல் பண்ணிடலாம். அதாவது நைன் எக்ஸ் எடுத்துட்டு இங்கே நைன் நைன் கேன்சல் பண்ணிட்டோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்றுன்னு கிடச்சிரும். இந்த சம்ல ரெண்டு எண்கள் பதிமூணு is to முப்பத்தி ஏழுங்கிற விகிதத்தில் இருக்கு. அங்க வந்து எந்த எண்ணை ஒன்பதை கழிச்சா அந்த விகிதம் புதுசா மாறுது சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். எந்த எண்ணை கழிச்சா அந்த விகிதம் ஒன்னு is to பதிமூணு என மாறும். எந்த எண்ணை ரெண்டுத்துல இருந்தே தான் கழிக்கிறோம் அந்த கண்டிஷன். அதாவது பதிமூணு is to முப்பத்தி ஏழுங்கிற விகிதத்துல இருக்கு. அது ரெண்டுத்துல இருந்தும் நம்ம வந்து எந்த எண்ணை கழிச்சா அந்த விகிதம் ஒன்னு is to பதிமூணுன்னு மாறும்னு தான் கண்டுபிடிக்க போறோம். அப்ப பதிமூணு பை முப்பத்தி ஏழு ரெண்டுத்துல இருந்தும் ஒரு நம்பரை கழிக்கிறோம். அங்க வந்து ஒன்பதை கழிச்சான்னு கொடுத்துருந்தாங்க. அப்ப ரெண்டுத்துல இருந்து ஒன்பதை கழிச்சு போட்டோம். இங்க அந்த எண்ணு தான் நம்ம வந்து என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். அப்ப பதிமூணு மைனஸ் எக்ஸ் பை முப்பத்தி ஏழு மைனஸ் எக்ஸ்ன்னு போட்டோம்னா அந்த விகிதம் தான் என்னன்னா ஒன்று பை பதிமூணு. இங்கே வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போறோம். பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது மைனஸ் பதிமூணு எக்ஸு முப்பத்தி ஏழு மைனஸ் எக்ஸ், இது இந்த பக்கம் போச்சு. அப்போ நூற்றி அறுபத்தி ஒம்பது மைனஸ் முப்பத்தி ஏழு, இந்த பதிமூணு எக்ஸ் அங்கே போனால் ப்ளஸ் பதிமூணு எக்ஸு மைனஸ் எக்ஸு. இந்த டைம் அப்படி இங்கே வச்சுக்குவோம். பன்னெண்டு எக்ஸு ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தொம்போதில் முப்பத்தி ஏழு போக நூற்றி முப்பத்தி ரெண்டு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று, அதாவது நூற்றி முப்பத்தி ரெண்டு பை பன்னெண்டு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்றுன்னு கிடச்சிருச்சு. அப்போ எந்த எண்ணெய் கழிச்சா நம்ம வந்து ஒன்று is to பதிமூணுன்னு தான் மாற போகுதுன்னு சொன்னோம். இதில் எக்ஸ் தான் ஆன்சரு. மூன்று எண்களின் விகிதம் ரெண்டு is to மூணு is to அஞ்சு, அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் அறுநூத்தி எட்டு எனில் அந்த எண்கள் யாவை? அந்த எண்கள் ஒன்று ஒன்று என்னன்னு தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ மூன்று எண்களோட விகிதம் ரெண்டு is to மூணு is to அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா அந்த மூணு எண்கள் என்ன எடுத்துக்கிறோம்னா ரெண்டு எக்ஸு மூணு எக்ஸு அஞ்சு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். வர்க்கங்களின் கூடுதல் அறுநூத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டு எக்ஸு ஹோல் ஸ்கொயர் மூணு எக்ஸு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு x whole square equal to அறநூற்றி எட்டு. இப்போ இங்கே என்ன வரும்? நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு அறநூற்றி எட்டு. இப்போ எல்லாத்துலேருந்து எக்ஸ் ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டோம்னா four plus nine plus twenty five வருமா? ஈக்குவல் டு அறநூற்றி எட்டு அப்படியே இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா பதிமூணு இருபத்தஞ்சு முப்பத்தி ஆறு. எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு அறநூற்றி எட்டு பை முப்பத்தி ஆறு. இதோட கூடுதல் முப்பத்தி எட்டு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு அறநூற்றி எட்டு பை முப்பத்தி எட்டு. இது முப்பத்தெட்டால் வகுத்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர் என்ன வந்துடுது? பதினாறு. எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. இப்போ ஒவ்வொரு எண்ணையும் கண்டுபிடிச்சோன்னா ஒன்று வந்து ரெண்டு எக்ஸு, இன்னொன்று மூணு எக்ஸு, இன்னொன்று அஞ்சு எக்ஸ். அப்போ எட்டு ஒன்று ஒன்றாங்க பன்னெண்டு ஒன்று இருபது ஒன்று. இதுதான் வந்து அந்த எண்கள். ஒரு பையில ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் இருக்கு. அதோட மதிப்பு அதாவது அமௌண்ட் எவ்வளோன்னா எந்த விகிதத்தில் இருக்குன்னா நாலு ஈஸ்ட் அஞ்சு ஈஸ்ட் ஆறுங்கிற விகிதத்துல இருக்கு. மொத்த நாணயங்கள் அதாவது ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இருபத்தஞ்சு பைசா எல்லா நாணயங்களையும் சேர்த்து அதோட எண்ணிக்கை எழுநூத்தி அறுபது இருக்கு. அப்படி இருந்ததுன்னா ஐம்பது பைசா நாணயங்களோட எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு எதை வேணா கேட்கலாம். ஒரு ரூபாய் எத்தனை இருக்குன்னு கேட்கலாம், இல்லை ஐம்பது பைசா எத்தனை இருக்குன்னு கேட்கலாம், இல்லை இருபத்தஞ்சு பைசா எவ்வளோ இருக்குன்னு கேட்கலாம். நம்ம என்ன இதில் பார்க்கணும்னா இங்கே கொடுத்துருக்க விகிதம் மதிப்போடது. ஆனால் கொடுத்துருக்கிறது வந்து எழுநூத்தி அறுபதுங்கிறது மொத்த நாணயங்களோட எண்ணிக்கை. இப்போ மதிப்போட விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மதிப்பு வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இருபத்தஞ்சு பைசானா மதிப்பு எவ்வளோ இருக்குது? ஒரு ரூபாய் வந்து நாலு எக்ஸு, ஐம்பது பைசா வந்து அஞ்சு எக்ஸு, இருபத்தஞ்சு பைசா ஆறு எக்ஸுங்கிற விகிதத்தில் இருக்குது. அதே வந்து நம்ம எண்ணிக்கைக்கான விகிதமாக அதை மாற்றினாதான் நம்ம வந்து அந்த எழுநூத்தி அறுபதோட ஈக்குவல் பண்ண முடியும். இப்போ நாலு ஒரு ரூபாய் இருந்துச்சுன்னா எத்தனை நாலு ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை ஒரு ரூபாய் இருக்குன்னா அதே நாலு தான். அப்போ நாலு எக்ஸு. இதே அஞ்சு ரூபாய் இருக்கு, ஐம்பது பைசால அஞ்சு ரூபாய் இருக்குன்னா எத்தனை இருக்கணும்? அதாவது இங்கே இருக்க ரெண்டு ஐம்பது பைசா சேர்ந்தாதான் ஒரு ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து ரெண்டு இன்ட்டு அஞ்சு எக்ஸ், அதாவது பத்து எக்ஸ். அப்போ பத்து நாணயம் இருந்தால் தான் நமக்கு வந்து அஞ்சு ரூபாய் கிடைக்கும். அதே போல் ஆறு எக்ஸ் வந்து இருபத்தஞ்சு பைசாவோட மதிப்பு. அப்போ நாலால் பெருக்குனாதான் அது வந்து நமக்கு அமௌண்ட்டுக்கு ஈக்குவல் ஆகும்.
அப்போ மொத்தம் இருபத்தி நாலு எக்ஸு. இப்போ நாலு எக்ஸு, பத்து எக்ஸு, இருபத்தி நாலு எக்ஸுங்கிறது என்னன்னா ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இருபத்தஞ்சு பைசா நாணயங்களோட எண்ணிக்கை. இப்போ நாலு எக்ஸு பத்து எக்ஸு ப்ளஸ் இருபத்தி நாலு எக்ஸ் ஈக்குவல் டு எழுநூற்றி அறுபது. ஏன்னா நாலு எக்ஸு பத்து எக்ஸு இருபத்தி நாலு எக்ஸ் இது எல்லாமே என்னன்னா எண்ணிக்கையோட விகிதம். அப்போ எழுநூற்றி அறுபது வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினோன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாலு முப்பத்தி எட்டு எக்ஸு ஈக்குவல் டு எழுநூற்றி அறுபது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எழுநூற்றி அறுபது பை முப்பத்தெட்டு, ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு ரெண்டா, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபது. இப்போ நம்மளை என்ன கேட்டிருக்காங்கன்னா ஐம்பது பைசா நாணயங்களோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எல்லா நாணயங்களையுமே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஒரு ரூபாய் நாணயங்களோட எண்ணிக்கை நாலு எக்ஸு. இப்போ நாலு இன்ட்டு இருபது எண்பது. அதே வந்து ஐம்பது பைசா நாணயங்களோட எண்ணிக்கை பத்து எக்ஸு, பத்து இன்ட்டு இருபது இரநூறு. அதே இருபத்தி நாலு எக்ஸுங்கிறது இருபத்தஞ்சு பைசா நாணயங்களோட எண்ணிக்கை இருபத்தி நாலு இன்ட்டு இருபது, இப்போ நானூற்றி எண்பது. இதை நம்ம கூட்டினோன்னா மொத்த நாணயங்கள் என்ன கொடுத்துருந்தாங்க? எழுநூற்றி அறுபது. இதில் எந்த நாணயம் கேட்டாலும் நம்ம அதை அதை கண்டுபிடிச்சி எழுதிக்கலாம். இல்லை அதை மட்டும் கண்டுபிடிச்சா கூட போதுமானது. இப்போ லாஸ்ட் சம் மாதிரியே தான் இதுவும். இதில் வந்து ஒரு பையில ஐம்பது பைசா, இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா நாணயங்கள் இருக்கு. அங்கே வந்து நமக்கு மதிப்போட விகிதம் கொடுத்துருந்தாங்க. இந்த கணக்குல எண்ணிக்கையோட விகிதம் கொடுத்துருக்காங்க அஞ்சு is to ஒன்பது is to நாலு. அதே வந்து எல்லா நாணயங்களோட மொத்த மதிப்பு ரூபாய் இரநூத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியா இருந்தா இருபத்தஞ்சு பைசா நாணயங்களோட மதிப்பு எவ்வளவு, அதாவது எத்தனை இருக்குன்னு கேட்கல, அந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்களோட மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நம்ம போன கணக்கு மாதிரியே இது இருபத்தஞ்சு பைசா மட்டும் இல்லை, மூணு நாணயங்களோட மதிப்பும் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுலேருந்து எது கேட்குறாங்களோ நம்ம போட்டுக்கலாம். இங்கே வந்து ஃபர்ஸ்ட் எண்ணிக்கையோட விகிதம், அப்போ அஞ்சு எக்ஸு, ஒன்பது எக்ஸு, நாலு எக்ஸு. அப்படியா இருந்தா இப்போ மதிப்புக்கு விகிதம் கண்டுபிடிக்க போறோம். லாஸ்ட் சம்மில் மதிப்போட விகிதம் கொடுத்துருக்காங்க. அது போல இங்க வந்து என்னன்னா இப்ப அஞ்சு ஐம்பது பைசா நாணயங்கள் இருக்கு அப்படின்னா நம்ம அதை ரெண்டால வகுத்துட்டோம்னா என்ன வரும்? அது ரெண்டாயிரம் ரூபாய் தான். அதோட மதிப்பு எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய் தான். அப்ப இதுல இருந்து நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரணும் அப்படின்னா அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ், அதாவது ரெண்டால வகுத்துட்டா அதுதான் வந்து மதிப்பு. இப்போ பத்து நாணயங்கள் இருந்துச்சுன்னா அப்போ மொத்தம் எவ்வளவுதான் இருக்க போகுது? அஞ்சு ரூபாய் தான் இருக்க போகுது. அப்ப ரெண்டால வகுத்துடணும். அதே அடுத்து வந்து இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள். இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள்னா இப்ப நாலு நாணயங்கள் சேர்ந்தாதான் வந்து ஒரு ரூபாய் வரப்போகுது. அப்ப ஒன்பது பை நாலு இன்ட்டு எக்ஸ். அதே வந்து பத்து பைசா நாணயங்கள், அப்ப பத்து பத்து பைசா சேர்ந்தாதான் ஒரு ரூபாய் வரும். அப்ப நாலு பை பத்து இன்ட்டு எக்ஸ். இதுதான் வந்து என்னன்னா மதிப்புகளோட விகிதம் இதோட கூடுதல் தான் வந்து நமக்கு இரநூத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. அப்போ அஞ்சு பை ரெண்டு எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்பது பை நாலு எக்ஸு ப்ளஸ் நாலு பை பத்து எக்ஸு ஈக்குவல் டு இரநூத்தி ஆறு. இப்போ எல்லாத்துலேருந்து எக்ஸை வெளியில் எடுத்துட்டோம்னா அஞ்சு பை ரெண்டு ப்ளஸ் ஒன்பது பை நாலு ப்ளஸ் நாலு பை பத்து ஈக்குவல் டு இரநூத்தி ஆறு. இப்போ ரெண்டு நாலு பத்து இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா இருபது. அப்போ கீழே இருபது வரணும்னா அஞ்சு வந்து எதால இங்கே இருபது வரணும். அப்போ எதால பெருக்குவோம்? பத்தால் பெருக்குவோமா? அப்போ ஐம்பது. அதே வந்து நாலு இருக்குது, இருபது வரணும்னா அஞ்சால் பெருக்குவோமா? அப்போ நாற்பத்தி அஞ்சு. கீழே பத்து இருக்குது, இருபது வரணும்னா ரெண்டால் பெருக்குவோம், எட்டு ஈக்குவல் டு இரநூத்தி ஆறு. இப்போ எக்ஸ் இன்ட்டு ஐம்பது நாற்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு, இப்போ நூற்றி மூணு பை இருபது ஈக்குவல் டு இரநூத்தி ஆறு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி ஆறு பை நூற்றி மூணு இன்ட்டு இருபது, ஒரு நூற்றி மூணு ரெண்டு வந்து இரநூத்தி ஆறு. இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடச்சிட்டுனா ரெண்டு இன்ட்டு இருபது நாற்பதுன்னு கிடச்சிருக்கு. இப்போ எக்ஸோட மதிப்பு நாற்பது கிடச்சிட்டு நமக்கு இருபத்தஞ்சு பைசா நாணயங்களோட மதிப்பு மட்டும் கேட்டிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றுமே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஐம்பது பைசா நாணயங்களோட மதிப்பா? அப்போ அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இருக்க இடத்துல நாற்பது, ஒரு ரெண்டு ரெண்டு இருபது, அப்போ நூறுரூபா. இப்போ ஒன்பது பை நாலு இன்ட்டு நாற்பது, இதான் வந்து இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள். பத்து, அப்போ தொண்ணூறுரூபா. இப்போ நாலு பை பத்து இன்ட்டு நாற்பது, ஒன்று நாலு, இப்போ பதினாறு ரூபா. இப்போ இதை கூட்டினோன்னா ஆறு ஜீரோ, இப்போ இரநூத்தி ஆறு ரூபா. மொத்த நாணயங்களோட மதிப்பு இரநூத்தி ஆறு ரூபா கிடச்சிருச்சு. இப்போ நூறுரூபா வந்து என்னென்னா ஐம்பது பைசா நாணயங்களோட மதிப்பு. அதே தொண்ணூறுரூபா வந்து இருபத்தஞ்சி பைசா நாணயங்களோட மதிப்பு. பதினாறு ரூபா வந்து பத்து பைசா நாணயங்களோட மதிப்பு. இப்போ இதே கணக்கில் இது வந்து மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். இதுலேயே நமக்கு எண்ணிக்கை வேணும்னா இப்போ ஐம்பது பைசா வந்து மொத்தம் நூறுரூபா இருக்குது. அப்போ எண்ணிக்கை வேணும்னா இதை என்ன பண்ணுவோம்? ரெண்டால் பெருக்குவோம். அதே இதை வந்து நாலால் பெருக்குவோம். இல்லை இதை வந்து பத்து பைசானா பத்தால் பெருக்குவோம். அது இல்லைன்னா நமக்கு ஏற்கனவே எண்ணிக்கையோட ரேஷியோ கொடுத்துருந்தாங்க இல்லையா, அஞ்சு எக்ஸு ஒன்பது எக்ஸு நாலு எக்ஸு. இதில் எக்ஸ் வந்து நாற்பதுன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இப்போ இது வந்து அஞ்சு இன்ட்டு நாற்பது, இப்போ இரநூறு வந்துடும். இப்போ ஒன்பது இன்ட்டு நாற்பது முந்நூற்றறுபது. இப்போ நாலு இன்ட்டு நாற்பது, அப்போ நூற்றி அறுபது. இந்த இரநூறு, முந்நூற்றறுபது, நூற்றி அறுபது தான் வந்து ஐம்பது பைசா, இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா நாணயங்களோட எண்ணிக்கை.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.